ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து சோம்பேறித்தனத்தால் உண்டாகும் பிரச்சனைகள், அதே மாதிரி சோம்பேறித்தனமாக இருந்தால் என்னென்னலாம் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு விஷயத்தில் வேணும்னாலும் சோம்பேறித்தனமாக இருக்கலாம். ஆனால் டைலரிங் ஒர்க்கில் மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால அதில் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது, கஸ்டமர்ஸ் விலகி போவாங்க. அதே மாதிரி நம்ம நினைக்கிற அமௌண்ட்டும் நமக்கு வராது. கஸ்டமர்ஸ்க்கு ஒருத்தர் விலகி போயிட்டாலும் அந்த கஸ்டமர் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த 10 பேரும் உங்ககிட்ட வராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். நம்ம கடையில் தைச்சாலும் சரி, இல்லை வீட்டில் தைச்சாலும் சரி, சோம்பேறித்தனம் அப்படின்றது ரெண்டுக்குமே ஒன்று தான். அதனால என்னென்ன நடக்கும், அதே மாதிரி அதெல்லாம் எப்படி நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம் அப்படின்றத வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாகவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்க வேண்டியது கரெக்ட் டைமுக்கு வந்து கடைக்கு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது. ஸோ அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து கடையை வந்து திறக்க வந்து பார்க்கணும். கடையில் ஸ்டிச் பண்ணால், வீட்டில் ஸ்டிச் பண்ணால் வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டில் ஸ்டிச் பண்ணும்போது பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நானும் வீட்டில் ஒரு நாள் தைச்சவ தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன். அது வந்து கண்டிப்பாக அது லென்த்தாக இருக்கும். ஸோ அது வந்து இதில் வந்து மிக்சிங் பண்ணுறது வேண்டாம். ஸோ சோம்பேறித்தனம் வரத்துக்கான காரணத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ அது எதுக்காக வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன், யாராவது நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்க, இல்லை யாராவது நம்மளை வந்து திட்டிட்டாங்க, அது யார் வேணாலும் இருக்கலாம். எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து யூடியூப் ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து அப்பப்போ என்கிட்ட கால் பண்ணுவா, பேசுவாங்க. ஃப்ரெண்டு ரொம்ப யூடியூப் ஃப்ரெண்டுனா ஃபஸ்ட்டு யூடியூப் ஃப்ரெண்ட் அவங்க தான். ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, என்னால் துணியே தைக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்க்கா அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரு ஒரு டைமும் அந்த மாதிரி சொல்லும்போது ஒவ்வொரு காரணங்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு மாதிரி அவமானப்படுத்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஹஸ்பண்ட் திட்டினாலும் சரி, யார் திட்டினாலும் சரி, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து, நான் பர்சனலாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து, யார் என்ன சொன்னாலும் ஃபஸ்ட்டு நம்மளை நாம் நம்பணும். ஏன்னா அது நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு ரொம்பவே முக்கியமானது, சரிங்களா? ஸோ அது வந்து எனக்கு அவ்வளோவா இருக்குல்ல. ஃபஸ்ட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்கணுங்க்கா நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்டோரி சொன்னதுக்கான காரணம் வந்து, எனக்கு நடந்தது கண்டிப்பாக இன்னும் நிறைய பேருக்கு நடக்கலாம் டைலரிங் ஒர்க்கில். ஸோ அது டைலரிங் சம்மந்தப்பட்டது தான் சொன்னது. பர்சனல் விஷயமா இருந்தாலும் அதில் வந்து எந்த ஒரு நேம் ஆகட்டும், எந்த ஒரு யாரோட பேராகட்டும் நான் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ அது வந்து எனக்கு நடந்தது இன்னும் சிலருக்கு நடக்கலாம். நான் பண்ண தப்பு எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன் அந்த விஷயத்த. ஸோ அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். யார் என்ன சொன்னாலும் நம்மளை நாம் நம்பணும் அப்படின்றத வந்து நல்லா கற்றுக்கணும். அது வந்து ஆழமாக நம்பணும் நம்மளை, சரிங்களா? ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து நீ இந்த மாதிரி நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னை எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னா, அவங்க திட்டுறதுக்கு அவங்க யார் அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ நமக்கு நம்ம எந்த ஒரு தப்பான விஷயமும் நம்ம வந்து பண்ணலை. ஏன்னா கரெக்டான விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயம், யாருக்கிட்டேயும் வந்து திருடலை, யார்கிட்டேயும் வந்து பொய் சொல்லலை. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க திட்டுறாங்க அப்படின்னு நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டை நம்ம வந்து விட்டு கொடுக்கவே கூடாது, சரிங்களா? ஸோ அது வந்து எந்த விதத்துக்கு வந்து பொருந்தும் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதில் வேற ஒரு டைலர் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கம்மியாக வாங்குறாங்க. நாம் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறோம் அப்படின்னா, அந்த கஸ்டமர் வந்து நிறைய பேர்கிட்ட நம்மளை பற்றி வந்து புரளி வந்து பேசுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ்னா அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி பாரு எவ்வளோ பேராசை, அவள் வந்து இவ்வளோ அமௌண்ட் வாங்குறா அப்படின்னு வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு ஸ்டிச்சிங் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாததுனால அப்படி சொல்லி போட்டு கொடுப்பாங்க. ஸோ குடும்பத்தில் சண்டை உருவாக்குவாங்க. ஸோ ஹஸ்பண்டே சொன்னாலும் நம்ம என்ன சொல்லணும், எனக்கு நான் எப்படின்னு தெரியும், சரியா, நீ எல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்காத அப்படின்னு சொல்லணும். ஒரே வார்த்தை தான். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத வந்து விட்டு கொடுக்கவே கூடாது. சோம்பேறித்தனத்துக்கு காரணம் ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னா, நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கிறது எதுனால, யாராவது வந்து ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மன அழுத்தம் அப்படின்றது இருக்கும். எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் யாராச்சும் என்னை திட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த காரணம் ஏன் அப்படின்னு தெரிஞ்சால் நான் ஒன்றுமே என்ன சொல்கிறது, இப்போ யாராவது என்னை வந்து திட்டிட்டாங்க அப்படின்னா அந்த காரணம் எதுக்காக என்னை திட்டினாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து அமைதியாக இருந்துருவேன். ஸோ இதனால தான் திட்டினாங்க, அது நம்ம தப்பு இருந்துச்சுன்னா நான் வந்து ஆமாம் தப்பு தான் அமைதியாக ஆயிடுவேன். ஆனால் நான் என் மேலே தப்பு இல்லாமல் அவங்க திட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம் முழுக்க அந்த நாளே வேஸ்ட்டாக போயிடும். அந்த காரணம் தெரிகிற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் நம்ம வந்து போயிடுவோம். ஸோ அது வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி திட்டும்போது நம்மளை நாம் நம்பி நம்ம கொஞ்சம் தைரியமாக பேசிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து அந்த இடத்துலையே சால்வ் ஆகிடும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. யாருமே நம்மளை வந்து திட்டாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி திட்டுனாலும் அதை வந்து நம்ம எதிர்கொள்கிற சக்தி வந்து நம்மக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதுக்கு தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்ட்டு சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அரட்டை அடித்து பேசிகிட்டே இருக்கக்கூடாது. முக்கியமாக அதுதான். ஏன்னா நிறைய பெரிய பெரிய டெய்லர்ஸ் இருந்தாலும் 45 வயசு, 40 வயசு, 35 வயசு இருக்கிறவங்க கூட நம்ம கடை வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. கடைக்கு வரும்போது நிறைய நிறைய பேர் வந்து பேசுறதுக்காக கூப்பிடுவாங்க. நான் இந்த ப்ளவுஸ் கொடுக்கலான்னு இருக்கேன் வாங்கிங்க அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு என்ன தோணும், சரி அவங்க ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பேசுறதுக்காக போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி பேசுறதுக்காக போகும்போது அவங்க வந்து வேறு விஷயங்களை வந்து பேசுவாங்க. அது அப்படியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீத்திக்கிட்டே போயிடும். ஸோ அதனால் கடைக்கு போகும்போது நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருப்போம். ஸோ அந்த டைமில் அவங்கெல்லாம் பேசும்போது நமக்கு என்ன தோணும், ஓகே நம்ம வந்து அவங்க எதேதோ சொல்கிறாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும் தானே. ஸோ அந்த டைமில் நம்ம அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட டைமும் வேஸ்ட் ஆகும், நமக்கு டைலரிங் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். ஸோ அதனால் யார் நம்ம கடைக்கு போகும்போதும் சரி, இல்லைன்னா வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் சரி, யாராவது வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ண கற்றுக்கோங்க. நம்ம பேசாமல் அமைதியாக இருந்தாலே போதும், அவங்க அமைதியாக கிளம்பிடுவாங்க. நான் பார்த்த விஷயத்தில் இதுவும் ஒன்று. கடைக்கு நான் வீட்டில் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருப்பேன், வந்து உட்காருவாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பேசுவாங்க. அவங்க பேசினா பேசிட்டோம் அப்படின்னு வந்து தைச்சிட்டே இருப்பேன். ஆனால் கடைக்கு வரும்போது நான் அம்மாக்கிட்டேயே வந்து பார்த்துருக்கேன். அம்மா வந்து கூப்பிடுவாங்க, நான் வந்து கத்திக்கிட்டே இருப்பேன். அம்மா கூட வந்தேன் அப்படின்னா நீ வரியா வரமாட்டியா அப்படின்னு வந்து கத்திடுவேன். அதனால் அவங்க வந்துடுவாங்க. இல்லைன்னா அவங்க வரலன்னா நான் போயிட்டே இருப்பேன் கடைக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்கும். இதுவும் நடக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் தான், சரிங்களா? அது வந்து ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க் மேலே ஆர்வம் அப்படின்றது போயிடும். ஸோ நெக்ஸ்ட் விஷயம் வந்து கடைக்கு வந்த உடனே நம்ம வந்து க்ளீனிங் வந்து பண்ணிடணும். ஏன்னா நம்ம க்ளீனிங் பண்ணாமல் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு உட்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து காணாமல் போகும். எப்படின்னா இப்போ ஒரு டேப் ஆகட்டும், இல்லைன்னா மார்க்கிங் சாக் ஆகட்டும், இல்லைன்னா ஊசி பேக்கெட் ஆகட்டும், இல்லைன்னா உக்ஸ் ஆகட்டும். ஸோ இதில் எது வேணாலும் நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணுறதே இன்ட்ரெஸ்ட் போயிடும். இது நான் அம்மா கிட்ட வந்து பார்த்துருக்கேன். என்னடா அம்மா அம்மா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு 3 பேர் வருவோம், நானும் தங்கச்சியும் அம்மாவும். ஸோ 3 பேரும் வரும்போது நான் ஒரு நாள் க்ளீனிங், அம்மா தங்கச்சி ஒரு நாள் க்ளீனிங், அம்மாவெல்லாம் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ அப்போல்லாம் என்ன நடக்கும்னா, ஒரு நாள் நான் க்ளீன் பண்ணலன்னா அவளும் க்ளீன் பண்ண மாட்டா, இல்லைன்னா அவள் க்ளீன் பண்ணலன்னா நானும் க்ளீன் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி போட்டிக்கு மேலே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். அக்கா தங்கச்சின்னா இந்த மாதிரி தானே பெரும்பாலும். அந்த மாதிரி இருக்கும்போது க்ளீனிங் ஒர்க் பண்ணல அப்படின்னா அன்றைக்கி முழுக்க முழுக்க ஸ்டிச்சிங் பண்ணும்போது அம்மாவுக்கு லைனிங் காணாமல் போயிடும். எனக்கு வந்து நேற்று கட் பண்ண லைனிங் எங்கே, அதே மாதிரி நேற்று வச்ச மார்க்கிங் சக் எங்கே, இந்த மாதிரியே வந்து தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் க்ளீனிங் ஒர்க் முடிச்சிட்டோம் அப்படின்னா க்ளீனிங் பண்ணும்போது அந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம வந்து நம்ம மிஷின் கிட்டே வச்சுட்டு தாராளமாக ஸ்டிச்சிங் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தைக்கும்போது எல்லாமே நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வரும். அது பிகினராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமஸ் டெய்லராக இருந்தாலும் சரி. ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் கடைக்கு வந்த உடனே தங்கச்சி வந்து வரமாட்டா, அவள் வந்து வீட்டிலே தான் இருப்பாள். ஸோ அதனால் நானும் அம்மா மட்டும்தான் வருவோம். ஸோ அம்மாவை எதிர்பார்க்க முடியாது க்ளீனிங் ஒர்க்கெல்லாம். ஸோ அதனால் நானே வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் ஒர்க் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங்கில் வந்து உட்காருவேன். ஸோ அம்மா உட்காந்தாலும் சரி உட்காரலனாலும் சரி, ஏன்னா ஒரு ஒரு நாள் நான் வந்து நினைப்பேன், ஏன்டா அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதே இல்லை அப்படின்னு.
ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரணம் வந்து சொல்லுவாங்க. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அம்மா இது பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு டைலர் அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னா கூட ஒரு சரின்னு வச்சுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு உடம்பெல்லாம் ஒத்துழைக்குது, ஆனால் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே சோம்பேறி. இப்போ வந்து நிறைய பார்க்குறேன் நான். ஏன்னா நான் பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, உன் பொண்ணை நான் தானே பார்த்துட்டு இருக்கேன், நீ என்ன தைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு டைம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு டைம் வந்து லைனிங் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை வந்து தேடிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து காரணத்தை எப்போவுமே தேடவே கூடாது. ஸோ அந்த காரணம் தேடாமல் இருக்கிறது மாதிரி நம்ம வந்து பண்ணணும், சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு குறைய சொல்லாமல் அந்த குறைய குறைக்கிறதுக்கு நம்ம வந்து பார்க்கணும். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான். அதை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துக்கிட்டே இருக்கும், ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஆர்வமே இருக்காது. இது எல்லாமே அது கூட தான் ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து காரணத்தை வந்து தேடவே தேடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இருக்குது. இப்போது 2 காரணம் இருக்குது நான் பார்த்ததில்ல, சரிங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு நடந்த சம்பவம் 2 காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஏதாவது நம்ம வந்து மொபைலில் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஏதாவதுனா நான் ரீசெண்டாக ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த பார்த்தேன். ஸோ அதை பார்க்கும்போது அதுலேயே மூழ்கி ஒரு 2 நாள் வேஸ்ட் பண்ணேன். டைம் வேஸ்ட் வந்து கடைக்கு வந்துடுவேன், சீக்கிரமாக கடைக்கு வந்துடுவேன். ஆனால் அந்த சேவிங்ஸ் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து யூடியூப்லேயே பார்த்து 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 அதுலேயே ஒரு 2 டேஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். அந்த மொபைல் பார்த்ததுனால எனக்கு வந்து கண்ணெரிச்சலாக இருக்கிறது, தலைவலியாக வர்றது, அதே மாதிரி உடலெல்லாம் சோர்வாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வீட்லேயே வந்து அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. கடைக்குள்ளே இல்லைன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது அதை வந்து இழுத்துட்டு வரக்கூடாது. ஸோ இதை வந்து தவிர்த்துக்கோங்க. நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொல்ல வேண்டிய விஷயம் இன்னொரு விஷயம், கண் திருஷ்டி ஆயிருக்கும். கண்டிப்பாக எனக்கு வந்து ஆயிருக்கு. அது வந்து ஒரு அக்கானால தான். நானும் காலையிலேயே வந்துடுவேன். அவங்க நான் கடைக்கு வந்த உடனே அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஸோ வந்த உடனே கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் துணி இல்லை, நான் துணி அப்படின்னா எமர்ஜென்சியாக ஏதாவது ஸ்டிச்சிங் பண்ணுறது இல்லை அப்படின்னா கூட நான் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக தைச்சிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு மதியம் வந்து செகண்ட் ஷிஃப்ட் அப்படின்றதால வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். 1 மணிக்கு கிளம்பிட்டு 2:30 மணிக்கு வந்துட்டேன் வீட்டுக்கு, கடைக்கு. ஸோ கடைக்கு வந்த உடனே நான் வந்து அம்மா வந்து மிஷின் மேலே என்னோடய மிஷின் கிட்டே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அம்மா எந்திரிம்மா நான் தைக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அம்மா எந்திரிச்சிட்டு போனாங்க. அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா காலையில் வந்து அப்படியே தைச்சிட்டு இருந்தேன், இப்போ வந்து கொஞ்ச நேரம் கூட உட்காரது கிடையாதா, பரவாயில்ல போய் டீ வாங்கிட்டு வா போ, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து இல்லைக்கா தைக்கணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஸோ அது சொன்னது ஒன்று தான். அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ட்ரெஸ் தைச்சி முடிச்சுட்டு எப்படி இருந்தாலும் தைச்சி முடிச்சுட்டு ஒரு 3 நாள் 4 நாள் என்னால் தைக்கவே முடியல. நீங்கள் என்ன வேணும்னாலும் நினச்சிக்கோங்க, ஒரு 3 நாள் 4 நாள் என்னால் தைக்கவே முடியல. வருவேன், ஒரு ப்ளவுஸ் தைப்பேன், இல்லைன்னா 1.5 ப்ளவுஸ் வந்து தைப்பேன், இல்லைன்னா கட்டிங் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு வந்து போச்சு. ஏன்னா என்னால் தைக்கவே முடியல. ஏன் காரணம் அப்படின்னா கந்திருஷ்டி தான். முக்கியமாக அந்த கந்திருஷ்டியை வந்து கழிக்கிறதுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன் போடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் போடவே மாட்டேங்கிறேன். நிறைய இதுக்கு முன்னாடி கூட வீடியோஸில் போட்டிருப்பேன் கந்திருஷ்டி எப்படி கழிக்கணும் அப்படின்னு. ஸோ அதை கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து கந்திருஷ்டியை எப்படி கழிக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுவேன். பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் வந்து அது போடுவேன், அது போடாமலாம் இல்லை, போடுவேன், சரிங்களா? ஸோ முக்கியமாக கந்திருஷ்டி தாங்க. எனக்கு வந்து கந்திருஷ்டி வந்ததுனால அம்மாக்கே தெரிஞ்சிடுச்சு. ஸோ அவங்க சொன்னதுனால தான் உன்னால் வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியல. ஸோ அதனால அப்புறம் அம்மா வந்து அப்புறமா இதெல்லாம் நாங்கள் இது வந்து ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நல்லபடியாக ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஆர்வமாக தான் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு சில சில விஷயங்கள் தான். முதல்ல வந்து நம்மளோட மன அழுத்தத்தை நம்ம வந்து கொண்டு வரக்கூடாது, அதை வந்து தள்ளியே வைக்கணும் எப்போவுமே. ரெண்டாவது வந்து அரட்டை அடிக்கக்கூடாது. மூன்றாவது வந்து கடை க்ளீனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட திங்ஸ் எல்லாமே பத்திரமா இருக்கும், நம்ம அதை வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து குறைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை வந்து தவிர்த்திக்கணும். இன்னொரு விஷயம் கந்திருஷ்டி. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதே மாதிரி ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து கண்டிப்பாக ரெகுலராக பண்ண முடியும். இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னா நம்மளோட உடலை வந்து பார்த்துக்கணுங்க. ஏன்னா நம்மளோட உடல் வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச்சிங் ஒர்க்கில் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து ஹீட் பாடி இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு வந்து கோல்டு பாடி இருக்கும். ஸோ எனக்கு வந்து கோல்டு தான், அதனால் என்னால் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து நல்லபடியாக பண்ண முடியுது. ஹீட் ஆகாது அவ்வளோவா. எனக்கு வந்து கோல்டு. ஸோ அதனால் கோல்டு இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா ஹீட் வந்து தெரியாது. ஆனால் ஹீட் இருக்கிறவங்க மறுபடியும் ஹீட்டில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களோட உடல் வந்து ஒத்துழைக்காது. ஸோ அதுக்கான ப்ராசஸிங் சாப்பிட்றது கூட நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் போடலாம் அப்படின்னு. ஸோ அதையும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்தது நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, thanks for வாட்சிங். டாட்டா.